Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். நிவின் வந்து இதுக்கு மேலே உன்கிட்ட பேசி எதையும் புரிய வைக்க முடியாது, உன்னால் புரிஞ்சிக்கவும் முடியாது, இதுக்கு மேலே இதை பற்றி நான் பேச விரும்பவே இல்லைன்னு சொல்லி ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. உடனே யமுனா, ஆமாம் உங்களை பற்றி நான் சொன்னாவே உங்களுக்கு கோபம் இப்படி தான் வரும், எனக்கு தெரியாதா நீங்கள் யார் எப்படிப்பட்டவங்கன்றது என்ன எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களான்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே வருத்தத்துலேயும் ஒரு பக்கம் வந்து இருக்காங்க. அடுத்த ட்ராக்காக வந்து நம்ம நிவின் வந்து யமுனாவை மீட் பண்ணுறதுக்காக நம்ம யமுனாவை தேடி வராங்க. யமுனாவை தேடி வந்ததும் இப்போ எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க, என் அக்காவை பற்றி பேசுறதா இருந்தால் நான் இங்கேருந்து கிளம்பி போகிறேன், ப்ளீஸ் தயவு செஞ்சு அதை பேசுகிற மூட் அவுட்டில் நான் இல்லைன்னு சொல்கிறாங்க. நீ இவ்வளோ பேசுறியே, உன் அக்கா உங்கள் குடும்பத்துக்காக எந்த அளவுக்கு தியாகத்தை பண்ணியிருக்கான்ற விஷயம் உங்களுக்கு தெரியுதா இல்லையா, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கேன்றாங்க. அவள் தியாகம் பண்ணலை, என்னுடைய குடும்பத்துக்கும் அதே மாதிரி விஜய் மாமாவுக்கும் நம்பிக்கை துரோகத்தை பண்ணிட்டு இருக்கான்றாங்க. போதும் வாய மூடு யமுனா, நீ காவேரி பற்றி இப்படியெல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி அவ எப்படிப்பட்ட பொண்ணுன்றத நீ தன் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் பேசு. அவ உன் குடும்பத்துக்காக நர்மதாவோட உயிரை காப்பாத்துறதுக்காக எந்த பொண்ணும் செய்யாத வேலையை அவ செஞ்சிருக்கா, அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கோன்னு சொல்லி ரொம்ப கோபப்படுறாங்க. இப்போ நிவின் உண்மையை சொல்லுவாங்களா இல்லையாங்கிறத வர போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.